அதனால பழைய ஊர் எப்படி இருந்துச்சுண்டா, ஆறுதல், அன்பு, கருணை, நிதானம். ஏனென்றா எல்லா இடத்துலயும் இந்த ராத்திப் நடக்கும், கந்தூரி நடக்கும், சாப்பாடு நடக்கும். அங்க வந்து ஒற்றுமை வரும், நற்குணம் வரும். நான் ஒரு பள்ளியில தொலை போகும்போது அது வேறொரு பாட்டியாமன்னு சொன்னாங்க, புதுசா வந்த. அதுக்குள்ள அந்த சஃபு சுஃபுக்கும் வராமக்கும் இல்லான்னு சொல்லும் போது அதுல ஆள்ற உடம்பு ரெண்டு நெருங்குறத விட உள்ளம் பிரிவில்லாம இருக்கணும். நெருங்கி நில்லுங்கண்டா அப்படி ஒற்றுமையா நிக்கணும். இது என்னண்டா ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒத்துடுறார். அங்க அவர் உள்ளம் என்ன சொல்லுதுண்டா, நான் அல்லாஹ்வை தொலை வந்தேன்னு நீ என்ன என்ன நெருக்கிற என்கிற மாதிரி ஒரு வக்கிரத்தோட அவர் அடுத்த போய் நிற்கார். இப்படியான ஒருத்தர், தன்னையே திருத்த முடியாத ஒருத்தர் அல்லாட பாதையில இப்படி அல்லாவை நெருங்குற, இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி நிறைய பேர் நிக்கிற மாதிரி ஒரு பள்ளி. அவ எடுத்தாலே மாத்தாக்களை குறை சொல்ற ஒரு பள்ளி. அந்த மாதிரி இடத்துக்கு நான் போகாம வந்துட்டேன். அந்த அண்டு தொலைவும் இல்லை, வேற ஊர்ல கண்டி பக்கம். அப்படி போன இந்த ஜியாரத் இருக்கிற ஒரு இடம் வந்துச்சு. அங்க போனா போர்வரிக்குத்தானே அந்த அவுளியாட இடத்துல போடுற போத்திக்கு இருக்காங்க. நானும் போனேன். அப்படி பட்டோன்னு நான் உண்மையில இன்னொரு ஆள்ல பட்டுட்டேன். அப்ப இவனும் நமக்கு நம்மள இப்படிதான் எரிஞ்சு உள்ள போறானாக்குமே. நான் அவுளியாவ நேசிக்க வந்தேன்னு நீ என்ன நெருக்கிறன்னு செல்லுவானாக்குன்னு பார்த்தா அப்படி ஒன்னும் சொல்லல. அப்படியே அந்த பட்டுட்டன் தானே அப்படி தொட்டு கொஞ்சினான். நம்ம காலில் மிதிப்பட்டா, கால் கையில மிதிப்பட்டா அப்படி தொட்டு கொஞ்சிற மாதிரி செய்யறலாம், அப்படி செய்யறாங்க. பிறகுதான் பார்த்தா இவங்க ஒற்றுமையா போய் ஒரு போர்வையை போத்துறாங்க, சலவாத்தி சொல்றாங்க. அப்ப இவங்க அங்க கொண்டாடுறது அந்த ஆளைத்தானே, அந்த அவுளியாவை கொண்டாடுறாங்க. அந்த ஒளி இல்லாம இவங்க கொண்டாடும் போது ஒரு மனுஷனை நேசிக்காங்க. மனுஷனை நேசிச்சு பழக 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 எவ்வளவுதான் கெட்டது நம்மளை சுத்தி இருந்தாலும் எல்லாம் நல்லதாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. இப்ப நாம நமக்கு முன்னுக்கு இருக்கிறவண்ட நேசிக்காம அல்லா வச்சு நேசிச்சு பாருங்க, ஒண்ணும் விளங்காது, எல்லாம் கெட்டதா தான் விளங்கும். முன்னுக்கு இருக்கிறத சும்மா நேசிச்சு பாருங்க. இப்ப காக்காய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே. காக்காயில குஞ்சு என்ன சொல்லுது? அதோட தாயே நல்ல ஆளாத்தான் சொல்லும், தந்தையே நல்ல ஆளாத்தான் சொல்லும், நல்லா தான் பார்க்கும். ஆனா ஊர்ல விய கெட்ட ஆளா கூட இருக்கலாம். ஆனா அதனுடைய நேசம் வச்சால் அவன் நல்லா தான் பார்க்கும். அதுல ஒரு அவர் ஒரு கொலை செஞ்சு அது ஒரு தவறாகவும் அதுக்கு இப்படியான காரணத்தால வந்ததாகவும் ஒரு நியாயமா தான் பார்க்கும். அத மாதிரி நாம மனிதர்கள்ல நேசம் வச்சா மனிதரை நல்லா தான் பார்க்க போறோம். நல்ல நல்ல நிலையில பார்த்து இது எது செஞ்சாலும் இது இப்படியாத்தான் இருக்கும், நல்லதுதான் நல்லது நல்லதுன்னு நினைச்சா இந்த உலகமே சொர்க்கமா விளங்கும். அப்படி ஒரு சொர்க்க உலகத்துக்குள்ள வாழும்போதுதான் நம்முடைய தொழுகை சீராகும், நம்முடைய எல்லாம் சீராகும். அப்ப அல்லாஹ் நம்மளை விரும்பி பார்ப்பான். மனுஷனை என்ற படைப்பை இவன் நல்லபடியா பார்த்து கொள்றான், அப்ப நான் இவனை பார்க்கணும். என்ற படைப்பை இவன் வெறுக்கான் என்று அது பார்க்காது. அல்லாஹ் விரும்பி படைச்ச இந்த மனுஷன் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை, மலக்கும் இல்லை, மிருகங்களும் இல்லை. அல்லாஹ் விரும்பி படைத்த ஒரே ஒரு வெளிப்பாடு, ஒரு படைப்பு மனிதன், அல் இன்சான் என்ற தன்னுடைய ரூஹ கொண்டுதான் அல்லாஹ் ஆதத்துக்குள்ள ஊதினான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ விரும்பி படைக்கப்பட்ட ஒன்றை நாம நேசிக்காம சண்டை ஒடிச்சுக்கிறோம் தானே, அது எப்படி நேசிக்கிறங்கிறதுக்காக அந்த பயிற்சியும் இங்கதான் வருது. அப்ப மெஞ்ஞானம் வருது, புத்தி சாதுரியம் வருது, கெட்ட நப்சு அடங்குது, நேசிக்கிறதெல்லாம் நாங்க பழகுறோம். இவ்வளவு விஷயம் ஒரு ராத்திபி சபையில வெளிப்படுது. இது ஒரு வருஷத்துக்கு நாங்க கொழம்புல இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு இப்படி எல்லாம் பங்கன் நடக்குதானே, விழா கொண்டாடுறோம். முக்கியமான பிறந்த நாள நாங்க எதுக்கு இப்ப கொண்டாடுறோம்? எங்கட ஒரு முக்கியமான ஒரு வஃபாத்தான அந்த ஒரு நிகழ்ச்சியா கொண்டாடுறோம் என்ன. அப்போ அப்ப எவ்வளவு மனிதர்கள்ல நாங்க அக்கறை கொள்றோம், நேசம் வைக்கம், இப்படியான தன்மைகளைத்தான் நல்லா விரும்புற. அப்போ அந்த ரெண்டாவது பள்ளிக்கு போனேன் தானே, அந்த ஜியாரத்து இருக்கிற அங்க போனோம்னா எனக்கு விளங்கிச்சு இது எல்லாம் பார்வை படுத்தக்கூடிய இடம். அப்ப போர்வை போத்தினது போனது போல நான் இருந்தேன். அப்பதான் நான் யோசிச்சேன், அந்த ஒளியெல்லாம் அவருடைய உள்ளத்துல நாம இடம் பெற்றா, அந்த ஒளியுல்லாவுடைய அந்த நேசத்துல இடம் பெற்றா அல்லாஹ் அந்த ஒளியுல்லாவை எப்பயும் பாக்குறதானே, எப்பயுமே அல்லாஹ் அந்த ஒளியாட உள்ளத்தை பார்த்து கொண்டிருப்பான் நேசத்தோட, நண்பன் என்ற பேர்ல. அந்த நேரம் நம்மிட ஒரு பிக்சர் ஒன்று அந்த உள்ளத்துல இருந்தா, இப்ப நாம அந்த அவுலியாட உள்ளத்துல பதிஞ்சிட்டோம் வேண்டாம், அல்லாஹ் அந்த உள்ளத்தை பார்க்கும்போது நாமளும் தெரியும் தானே. அப்ப நாம இன்டைரக்டா நேரடியா இல்லாம ஒரு இது கூடாக நாமளும் தெரியும். அப்ப இந்த இடத்தை விடக்கூடாது என்று சொல்லி நான் இப்ப அந்த ஜியாரத்துல போய் ஒரே இருந்து அந்த அவுலியாட பேரெல்லாம் நினைச்சு அவர் நேசத்தை பெறத்துக்காக அவர் இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கு எத்தனையோ பேர் அவர் சந்திச்சிருப்பார். அவர் சந்திக்காத ஒரு ஆளையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்து கொள்ளட்டும், எங்களையும் நண்பரா எடுத்துக்கொள்ளட்டும் என்று இப்படி இப்படி அவங்களோட நாங்க நெருங்கி கொள்றோம். இப்படியான ஒரு விஷயம்தான் இந்த மார்க்கம், அல்லாஹ்வுடைய இந்த நல்ல ஒரு திக்ரு செய்யற மார்க்கம். இருந்தாலும் நாங்க ஐயோ மத்ததில அந்த குறை வைக்கிறல, அறிஞ்சு செய்யத்தான் பார்க்கணும். அறியாம செய்யறது குறைய, அறிஞ்சி முறையா செய்யறோம், தெரியாததுக்குள்ள போறதும் இல்லை. அதனால தெரிஞ்சு அனுபவிக்கிற இந்த மாதிரி பிராக்டிக்கலான இந்த திக்ரு வழிகளை செஞ்சு நல்லபடியா இருக்கும். இதுதான் இந்த புத்தகங்களுக்குள்ள இருக்கிற நல்ல சமாச்சாரங்கள். அப்போ இத நீங்க வாசிங்க, அதுல பயன் பெறுவேல எப்படியோ தெரியும். நீங்க வீட்டுல திக்ருகள்ல தொடங்குங்க. எங்கட சபைக்கு வரணும் இல்லை, எங்க இருக்கோ நல்லாக்கள் என்று விளங்கினா ஒரு பத்து பேர் ஒன்று சேர்ந்து என்ன இந்த நப்சுகளை அழிக்கிற வேலையை செய்யணும். நப்சு பேய் ஆட்டம் ஆடுது என்ன, அதை அடிக்கணும், சைத்தான்ல இருந்து தூரமாகணும். அதனால நான் சொன்ன திக்ருகள் லா இலாஹ இல்லல்லாஹு இல்லல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் who who ஹக்கு யா ஹக்கு, இப்படியான திக்ர். இந்த திக்ருகள் இது காதிரியா வழியில ஜலாலியா ராத்திபிலையும் இன்னும் சில ராத்திபிலையும் வருது. இமாமுல் அருஸ் மாப்பிள்ளை ஆலிம் என்று சொல்ற ஒரு நல்லடியாரும் இத இந்த மாதிரி ஒரு சபையை தான் விரும்பினாங்க இந்த திக்ர். இதுகளை நீங்க ஒன்று கூடி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். மற்றும் தனிய செய்யற திக்கிர்கள் என்று இருக்கு. நாவால ஓதுறல்ல, அது கல்பால நடத்துறது, மூச்சால நடத்துறது, உயிரால நடத்துறது, ஆன்மாவால நடத்துறது. இதெல்லாம் செஞ்சோன்னா அல்லாஹ் வந்து அவனே நம்மள அவனுடைய ஆளாக்கிடுவான். இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிக்கணும். காலம் கடந்து போகிறதுனால உடனே இந்த விஷயத்துக்குள்ள நுழையுமாறு வேண்டி இவங்க என்ன முடிச்சு வைக்க சொன்னாங்க சலவாத்து என்ன. அப்போ ரலி அல்லாஹ் அன்பு ஓதி லா இலாஹ இல்லல்லாண்டு பைத்தோட சலவாத்து சொல்லுவோம் என்ன.
ரலியல்லாஹு அன் அப்து ரலியல்லாஹு அன் அவுதில்லாலம் ரலியல்லாஹு அன் அப்துல் காதிர் ரலியல்லாஹு அன் முஹித்தீன். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ராத்திப் வந்து ஒன்பதரைக்கு பிறகுதான் ஒன்பதரை தொடங்கும் இன்ஷா அல்லாஹ். இவங்க அதை அறிவிச்சு
நிறைவுற்றோர். கதீஜா உம்மாவின் நினைவு நாளாகவும் கொண்டாடப்பட்டு இனிதே நிறைவு பெற்றது. இதற்கு சமூகம் இருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் அவர்களது ஃபெமிலி மற்றும் உறவினர்கள், உடன் பிறந்தோர், பக்கத்து வீட்டினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். எமது சபையோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். இத்துடன் நிகழ்ச்சியை முடிக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன்.